இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி விலகி ஜென்ம சனி ஆரம்பமாகும். ஜென்ம ராசியில் சனி பகவான் அமர்ந்தால் அதிகப்படியான கஷ்ட நஷ்ட துன்ப பிரச்சனைகளை கொடுப்பார். ஜென்மத்தில் சனி பகவான் அமருகின்ற காலமாகப்பட்டது மிக கவனமாக இருக்க வேண்டும் மீன ராசிக்காரர்கள். ஜென்ம சனி என்றாலே நீங்கள் செய்வது, செய்து கொண்டு இருப்பது, உறவுகள், நட்பு, தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் பிரச்சனைகளை கொடுக்காமல் இருக்க மாட்டார். காரணம், ஜென்ம சனி அவ்வளவு பாதகங்களை செய்வார். இந்த ஜென்ம சனியாகப்பட்டது அதிகப்படியான தொல்லைகளை தர வேண்டுமென்றால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா பாதகமாக இருந்தால் அதிகப்படியான தொல்லைகளை தந்து விடுவார். இதே உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா மிகவும் வலிமையாகவும் யோக தசாவாக இருந்துவிட்டால் பெரிதளவு பாதகங்களை செய்ய மாட்டார். ஆனால் பாதகங்கள் செய்யாமலும் இருக்க மாட்டார். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் இருக்கும் இடம், பார்க்கும் பார்வை அனைத்தும் பழுதாக்குவார். குரு பகவான் இருக்கிற இடம் கெட்டுட்டாலும் பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது பல வகையிலும் நற்பலன்களை தந்துவிடும். சனி பகவான் அப்படி கிடையாது. அவர் ஜென்ம ராசியில் அமருவார். ஜென்ம ராசியில் அமர்ந்து மூன்று பார்வையாக, மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை, இதை நான்கும் அவருடைய இரு கரங்களுக்குள் சென்றுவிடும். அப்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுப்பார். அவர் பார்க்கின்ற பார்வையாகப்பட்டது மீனராசியில் இருக்கிறாரா, மீனராசியான உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருக்கிறார், ராசி ஒன்றில் இருக்கிறார் என்பது அர்த்தம்.
ஜென்ம ராசியில் இருக்கும்போது உறவு சிக்கல்களை தருவார், வருமானத்தை குறைப்பார், குடும்பத்தில் சந்தோஷமில்லாத சூழ்நிலையை உருவாக்குவார், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்காது, நண்பர்களிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், எடுக்கின்ற முயற்சிகள் எளிதில் வெற்றி கொடுக்காது, தொட்டது துலங்காது. பல வகையிலும் சிறு வேலைகளாக இருந்தாலும் பல நாட்கள் பல வாரங்கள் கடுமையாக உழைத்தாலும் வெற்றி கிடைப்பதோ உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்கள் கிடைப்பது என்பது மிக மிக கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. நீங்கள் கடனாக கேட்டாலும் காசு பணம் என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. ஏதாவது ஒரு உதவியை கேட்டு போனாலும் அடி அதிகப்படியாக உங்களுக்கு நாட்களை சொல்லி அலைய வைப்பார்கள். தசா சரியில்லாதவர்கள் பல வகையிலும் துன்பங்கள் என்பது மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். அது என்ன தசான்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய ஜாதகத்தில் ராசி மீன ராசி, ஆனால் லக்கினம் வேறுபட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு மீன லக்கினமாக கூட இருக்கலாம். ஆனால் லக்கினம் வேறு ஒன்றாக ராசி வேறு ஒன்றாக இருந்துவிட்டால் அந்த லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய தசாவாகப்பட்டது உங்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும். அந்த தசா நடத்தும் கிரகமாகப்பட்டது வலிமை இல்லாமல் பாதகமான நிலையில் அமர்ந்து விட்டால் வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்ததாகவும் துன்பங்கள் நிறைந்ததாகவும் உறவு சிக்கல்களை தருவதாகவும் நம்பியவர்கள் ஏமாற்றங்களும் துரோகங்களும் செய்கின்ற மனிதர்களாகவே மாறிவிடுவார்கள். இந்த ஜென்ம சனி இருக்கும் காலம். சனி பகவான் இருப்பது இரண்டரை ஆண்டு காலம் ஜென்ம ராசியில் இருப்பார். இந்த இரண்டரை ஆண்டு காலமும் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் மீனராசிக்காரர்கள். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு கேது சரியில்லை. ராகு கேது பெயர்ச்சி என்பது சனி பகவான் பெயர்ச்சி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெயர்ச்சி பெறுவார். அதற்கு பிறகு மூன்று மாதங்களில் ராகு கேது பெயர்ச்சி நடந்துவிடும். ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கின்ற இடத்தில் கேது பகவான் ஆறாம் இடத்திற்கு வந்து விடுவார். ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு கஷ்ட நஷ்டத்தை கொடுக்கும்.
அடுத்தது நான்காம் இடத்திற்கு செல்லுவது உடல் நலத்தில் பாதிப்பு, குடும்பத்தில் தினமும் நித்தமும் பிரச்சனை, நம்பிக்கை ஏமாற்றம், உறவுகள் நல்ல உறவுகள் கூட பகையாக மாறுவது இந்த கிரக அமைப்புகள் இருக்கின்ற காலகட்டத்தில். சனி பகவான் பயிற்சி பெற்ற இரண்டு மாதங்களில் குரு பகவானும் பயிற்சி பெற்று நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் அமரும் போது மிக விழிப்புடன் இருக்க வேண்டும் மீனராசிக்காரர்கள். ராகு கேது பயிற்சி பலன்களும் குரு பயிற்சி பலன்களும் பயிற்சி காலங்களில் போடப்படும். எதற்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு கிரகம் பாதகமாக இருந்து விட்டாலே பல வகையிலும் கஷ்டங்களை கொடுக்கும். நான்கு ராஜ கிரகங்களும் உங்களுக்கு பாதகமாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் பேசும் வார்த்தையில் நிதானம், செய்கின்ற செயலில் மிக மிக நிதானம். முயற்சிகள் என்பது உடனே வெற்றி தராது, பொறுமை காக்க வேண்டும். இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு. எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் கிரக நிலைகள் சரியில்லாததினால் வருது. கிரகங்கள் நல்ல நிலைக்கு வரும்போது இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும் என்று முழு நம்பிக்கையுடன் பொறுமையாக இருக்க வேண்டும் மீன ராசிக்காரர்கள். அது மட்டுமல்லாமல் என்ன தசா நடக்கிறது, அதிகப்படியான பாதகத்தை தரக்கூடிய தசாவாக சூரிய தசா இருக்கக்கூடாது. சூரிய பகவான் மீன ராசிக்காரர்களுக்கு நட்பு தானேன்னு கேட்டீங்கன்னாக்கா நடக்கிறது ஏழரை சனி. ஏழரை சனியில் ஜென்ம சனி. சூரிய தசாவாகப்பட்டது அரசாங்க தொந்தரவுகளை கொடுக்கலாம். யோக தசாவாகவே இருந்தாலும் சூரிய தசானா சனி பகவான் தவறான இடத்தில் வருகிறார் என்னவே அந்த தசா செயல் இழந்துவிடும், நற்பலன்கள் நடக்காது. அப்படி நடந்தால் அதற்கு மாறாக கெடு பலன்களும் நடந்துவிடும். சூரிய தசாவாக இருந்தால் கவனமாக இருக்க வேண்டும், பொறுமை காக்க வேண்டும். அடுத்ததாக ராகு தசாவாக இருந்தால் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு உண்டான வழியை தேடிக்கொண்டு அலைவதாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் பின்னால் அலைய வைக்கும் ராகு தசாவாக இருந்தால். அடுத்தது கேது தசா. இருப்பதிலேயே மிகவும் கொடிய தசாவாக இருப்பது கேது தசா இருக்கக்கூடாது. அப்படி இருந்துவிட்டால் ஜென்ம சனி விலகும் வரை மிக பொறுமையும் சனி விருத்தி செய்வது, நவகிரக சாந்தி செய்வது, அது மட்டும் இல்லாமல் ஊனமுற்றோர், அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு சிறு உதவிகள், உணவோ உடையோ அல்லது அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்தால் சனியின் கோபத்திலிருந்து மீண்டு வரலாம். எதுக்காக ஊனமுற்றவங்க, முதியோர், அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அனாதை ஆசிரமம்னு சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவானும் எந்த அனைத்து உறவுகளும் இருந்து எந்த உறவாலும் அவருக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் தனி ஒரு மனிதனாக ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு ஈஸ்வரனுக்கு நிகரான சனீஸ்வரன் பட்டத்தை பெறுவதற்கு அவர் பட்ட கஷ்டமெல்லாம் அவருக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ரொம்ப கருப்பாக இருப்பாராம், கால் வேற ஊனம். அனைவராலும் வெறுத்து ஒதுக்கப்பட்ட மனிதனாகவும் எந்த விதமான உதவியும் இல்லாத மனிதனாகவும் பிறந்து வளர்ந்து கஷ்டப்பட்டு சனீஸ்வரனுடைய பட்டத்தை பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பது அவருக்கு தான் தெரியும். அதனால்தான் ஊனமுற்றோர்கள் அவர்களுக்கு உதவி செய்தால் சனி பகவானுக்கே செய்த மாதிரி. அனாதையாக உணவும் இல்லாமல் பல வகையான கஷ்டப்பட்ட சனி பகவானுக்கு அந்த அனாதைகளுக்கு உதவி செய்தால் மிகப்பெரிய நற்பலன்களை செய்வார். உடனே செய்திட மாட்டார், கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா வருவதை தடுப்பதற்கும் உங்களுக்கு உண்டான பரிகாரமாக இது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக இருக்கும் செய்தால். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் உங்களுக்கு கெடுபலன்களை தருகின்ற சனி தசாவாக இருந்து விட்டாலும் உங்களுக்கு கெடுபலன்களாகத்தான் இருக்கும். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் பதினோராம் இடத்தில் இருந்தால் கூட, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கூட, ஏழரை சனி நடக்கும்போது சனி தசா நடந்தால் அவ்வளவு பெரிய நன்மைகள் என்பது நடக்காது, கிடைக்காது. அதுக்கு அடுத்ததாக செவ்வாய் தசா மிக மிக கவனமாக இருக்கணும். நிலத்தால் பிரச்சனை, சொத்தால் பிரச்சனை, நட்பால் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, பிள்ளைகள் வழியில் பிரச்சனை, உற்றார் உறவினரிடத்தில் பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனை, சகோதரர்களிடையே பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளை மாற்றி மாற்றி கொடுத்து கொண்டே இருக்கும் செவ்வாயின் தசாவாக இருந்தால். இந்த தசாக்கள் இருக்கும்போது விழிப்புடன் இருப்பது மட்டுமல்லாமல் பொறுமையாகவும் இருக்க வேண்டும் மீன ராசிக்காரர்கள். அடுத்ததாக சனி பகவான் ஜென்ம ராசியில் இருப்பார். ஜென்ம ராசியில் இருந்து மூன்று பார்வைன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அவருடைய மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்ப்பார்.
ரிஷபராசி என்பது தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இவையெல்லாம் செய்து சாதிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் சனி பகவான் அமரும்போது உங்களுக்கு தைரியமற்ற மனிதர்களாக, தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்களாக, பல வகையிலும் உங்களுக்கு பயமும் உங்களுக்கு தைரியமும் அவ்வளவு சிறப்பாக இருக்காது அவருடைய பார்வை படுகின்ற இடத்தில். அடுத்ததாக சனி பகவான் மீன ராசியில் உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து கொண்டு ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்ப்பார். ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி உறவை குறிக்கக்கூடிய இடம். அது கலத்திர பாவம் சொல்வாங்க. கலத்திர பாவத்தில் உபத்திரவம் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் சனி பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது உங்களுக்கு பல வகையிலும் கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்களிடையே பிரச்சனைன்னு உறவு சிக்கல்களை கொடுத்து உங்களை தனி மனிதனாக உருவாக்குவார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகளை தருவதும் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீண்டு போவதற்குண்டான வழியாக உங்களுடைய தசா நல்ல நிலையில் இருக்குதான்னு பார்க்கணும். அடுத்ததாக சனி பகவான் ஜென்ம ராசியில் இருந்து கொண்டு அவருடைய பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். பத்தாம் ராசி என்பது தொழில் ஸ்தானம், கருமஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானின் பார்வை பட்டவுடன் தொழிலில் வருமானம் குறையும். தொழிலில் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்புகளும் எதிரிகளும் உருவாவாங்க. உங்களுடைய வருமானத்தை குறைத்து உங்களுக்கு பல வகையிலும் பண நெருக்கடிகளை உருவாக்கி உங்களுடைய செய்கிற தொழிலில் வந்து பிரச்சனைகளை உருவாக்கி கொடுப்பார் சனி பகவான். இதற்கு பரிகாரமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இருக்கு. பரிகாரம் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்க வேண்டும் என்றால் அது மன ஆறுதலுக்காக தான் சொல்லணும். அந்த பரிகாரமெல்லாம் செய்துவிட்டால் உடனுக்குடனாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைத்து விடுமான்னு கேட்டீங்கன்னாக்கா உடனுக்குடனான நற்பலன்கள் கிடைக்காது. சில மாதங்கள் கழித்து நீங்கள் செய்த பரிகாரங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை சனி பகவானே செய்வார். அதுதான் ஊனமுற்றோர் இல்லம், அனாதை இல்லம், முதியோர் இல்லம். அங்கு சென்று அவர்களுக்கு உங்களால் இயன்றவரை உணவோ அல்லது உடையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு உதவியை செய்து வந்தால் காலப்போற போக்கில் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்கும். சனி பிரீத்தி செய்யலாம். மாலை நேரத்தில் சிவனாலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றலாம். அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி வரலாம்.
சனி பகவானை பொறுத்தவரையில் அவர் இருக்கின்ற இடமும் பார்க்கின்ற பார்வையும் மிகவும் கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானமாக இருப்பதினால் மீனராசிக்காரர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் தான் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு சின்ன பிரச்சனையை கூட ஊதி ஊதி பெருசாக்கி மாமியார் மருமக பிரச்சனை, மாமனார் மருமகன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, மனைவி கணவன் பிரச்சனை, எப்பவோ செய்த தவறுங்களை இப்போ சுட்டி காட்டுறது, சொல்லி காட்டுறது, கஷ்டப்படுத்துறது, இப்படியெல்லாம் தொல்லைகளை வந்து உறவுகளால் மீனராசிக்காரர்கள் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த நேரத்தில் உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனை கூட பெரிதளவாக உங்களுக்கு பயமுறுத்தும். குடும்ப ஒற்றுமை இல்லாமல் ஒற்றுமை குலையும். உங்களுக்கு நம்பிக்கையானவர்களே சில நேரங்களில் உங்களுக்கு கெடு பலன்களை தருவதினால் செய்வதினால் மனம் ஒரு நிலையில் இருக்காது, தூக்கம் இருக்காது, நிம்மதியான நிம்மதி இருக்காது. உண்ண உணவு இருந்தாலும் உண்பதற்குண்டான நேரம் கிடைக்காது. இது அப்படி சாப்பிட்டாலும் அதில் ஒரு பிரச்சனை. இப்படி பல வகையிலும் பிரச்சனைகளை தருகின்ற காலகட்டமாகவே இருப்பதினால் ஜென்ம சனி விலகும் வரையில் பொறுமை, நிதானம். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி, சனி பயிற்சி ஆனவுடன் குரு பயிற்சியாலும் நற்பலன்கள் இல்லை. ஆனால் ராகு கேது பயிற்சியால் ஆறாம் இடத்திற்கு ராகு வருவார். உங்களுக்கு அசட்டு துணிச்சலை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார். உங்களுக்கு நானும் இருக்கிறேன் என்பதை உணர்த்துவார். உங்களுக்கு பெரிதளவு பாதகமாக இருந்த மனிதர்கள் இடையிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். அது ஒன்று மிகவும் சிறப்பான பலன்களை தரும். இதனுடைய பலன்களை பயிற்சி காலங்களில் ஒவ்வொன்றுக்கும் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி போடப்படும், கேட்டு பயன்பெறலாம். மீனராசிக்காரர்கள் பொறுமை நிதானமாக இருந்து இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி காலங்கள் விலகும் வரையில் பொறுமை காத்தாலே போதுமானது. உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் என்பது அடுத்த சனி பயிற்சியிலிருந்து ஆரம்பமாகும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.